ஒரு அரசியல் கட்சி தலைவர், எண்பது வயசு ஆகுது, ஓகேவா, பொது வாழ்க்கையில இருந்தவர். அவருக்கு வந்து ஒழுக்கம்னா என்ன, கட்சினா என்ன, இந்த வாழ்க்கை ஒழுங்கு எல்லாமே அவருக்கு தெரியும். தெரியல, அதான் பிரச்சனை. தெரியும் தெரியும் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம், அவருக்கு தெரியல.
ஓகே.
ஏன்னா அப்படி இருந்திருந்தா இங்க வந்து நின்று இருக்காது, ஓகேவா. அப்ப அவரு வளர்த்த புள்ள அப்படித்தானே இருக்கும். இப்போ ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது வந்து ஏதோ கொள்கைக்காக அடிச்சுக்கிறாங்க, ரெண்டு கோடி வன்னிய மக்களுக்காக அடிச்சுக்கிறாங்கன்னா நம்ம வந்து அதுல கவலைப்படலாம், பரிதாபப்படலாம். லிட்ரலி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது ஒண்ணு அதிகாரத்துக்காக, இல்ல காசுக்காக, இல்ல ஈகோக்காக. இது ரெண்டை தவிர அதுல எதுவுமே இல்ல.
ஆனா இந்த குற்றச்சாட்டு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இல்லையா? அந்த மாதிரி அவங்க அம்மா மேலேயே அவர் பாட்டில தூக்கிட்டு வந்து குட்டெறிஞ்சாரு, அடிக்க பார்த்தாரு அப்படின்ற அந்த மாதிரி எதுவுமே பண்ணல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
பசும்பொன்ல தான் ஒரு டயலாக் வரும், என் தம்பிங்களை நான் அடிப்பேன், வேற யாரும் அடிக்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. எங்க அம்மா மேல ஒரு துரும்பு கூட நான் பட விட மாட்டேன்னு சொல்லியிருக்காப்புல.
ம்.
நான் எங்க அம்மா மேல ஒரு துரும்பு கூட போட மாட்டேன்னு சொல்லல அவரு. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. பிஜேபி கூட்டணிக்கு சேரணும் அப்படின்னு ரெண்டு பேரும் கட்டி தழுவி என் காலில் வந்து காலில் விழுவுறாங்க.
அதாவது அன்புமணியும் அவங்க ஒய்ஃப்.
அன்புமணியும் அவங்க ஒய்ஃப் சௌமியா சௌமியா அன்புமணியும். பிஜேபி அன்புமணியை பகடக்காக பயன்படுத்துது, அவங்களோட விஷயத்துக்காக பயன்படுத்துறாங்க. அதுக்காக பயந்துகிட்டு தான் அன்புமணி இந்த மாதிரி, அதாவது எதை இழந்தாலும் என்னோட அதிகாரத்தையும் பணத்தையும் நான் இழக்க மாட்டேன் அப்படிங்கறதான் இதோட விஷயம்.
இல்ல, இப்ப அதிமுக கூட கூட்டணி அவர் போறேன்னா அதிமுக பிஜேபி கூட தானே கூட்டணியில இருக்கு.
அதான் அதான் பஞ்சாயத்து. அதை இப்ப அது தெரிஞ்சு சொல்றாரா இல்ல தெரியாம சொல்றாரான்னு தெரியல நம்மளுக்கு. கொடுக்கணும்.
ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை தான் கேட்கறாங்க.
ரெண்டு பேரும் ஒரே விஷயத்துல கேட்கறாங்கன்னு தெரியல. இவரு பிஜேபி விட்டு வர மாட்டேங்கிறாரு, இவரு அதிமுகங்கிறாரு, தெரியல.
அதிமுக விட்டு, ஆனா ரெண்டும் ஒரே கூட்டணியில தான் இருக்கு.
ஆனா ரெண்டு பேரும் கூட்டணி தான், தெரியல, விசித்திரமா இருக்குது நமக்கு.
அருவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு யூடியூபோட சத்யா அவர்கள் இணைந்திருக்கார், அவரிடம் பேசுவோம். அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
அண்ணே, பாமகவின் ஒரு ரொம்ப நாள் ஒரு மோதல் வந்து நடந்துகிட்டு இருக்குது, ramadoss வர்சஸ் anbumani அப்படின்ட்டு. அது ரீசண்டாக இவர் பதவியிலேருந்து ஒருத்தர் விளக்க, அவர் திருப்பி நான் கையெழுத்து போட்டாதான்டா செல்லும் அப்படின்னு சொல்லி அவர் மேடையில் பேச அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எதிர்வினையாக போய்கிட்டே இருக்குது. என்ன காரணம்? இந்த சூழலை எப்படி பார்க்குறீங்க?
சூழல் எப்படி பார்க்குறோன்னா, அவங்க வந்து கட்சியையும் குடும்பமாக பார்க்குறாங்க. அதாவது இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு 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 பாரம்பரியம் உள்ள கட்சி இது.
ஓகே,
இது வந்து கஷ்டப்பட்டு வளர்த்து அது வந்து எம்எல்ஏ அதிகாரத்தை பார்த்து எல்லாத்தையும் பார்த்து வந்த கட்சி இன்றைக்கி ஒரு பரிதாபமான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்கு காரண காரியங்கள் நிறைய இருக்குது. அதுக்கு முதல் விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து குடும்பம் தனி அல்லது வந்து ஒர்க்கு தனின்னு பேசிக்காகவே ஒரு விஷயம் இருக்குது. அந்த ரெண்டுல எதை போட்டு கலந்தாலும் ஒரு பஞ்சாயத்து வரும் ஆட்டோமேட்டிக்கலி. அந்த பஞ்சாயத்தில் ஒரு பஞ்சாயத்து தான் இந்த பஞ்சாயத்து. இப்போ ஆரம்பத்தில் வந்து நானே தவறு செய்து விட்டேன் அப்படின்னு அவரே சொல்கிறார் ஐயாவே.
இந்த பஞ்சாயத்து
என்னென்னா, சாதாரணமாக போயிட்டு இருந்த அரசியல் வாழ்க்கையில் என் குடும்பத்துலேருந்து அவருக்கு அஞ்சு கண்டிஷன் போட்டிருக்காரு. என் குடும்பத்துலேருந்து யாரும் வரமாட்டாங்க, நான் ஒரு பைசா சொத்து எடுக்க மாட்டேன், இது மாதிரி ஒரு அஞ்சு கண்டிஷன் போட்டார். அப்படி என்னை வந்து யாராவது என் குடும்பத்துலேருந்து யாராவது வந்தால் என்னை நடு ரோட்டில் ச நிற்க வச்சு சவுக்கால் அடிங்கெல்லாம் சொல்லியிருக்காரு அவர்.
ம் ஆ
ஸோ அப்படி சொல்லி தான் அதை மீறி தான் வந்து anbumani அவர்களுக்கு வந்து அந்த அமைச்சர் பதவியெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. இப்படி கட்சி ஆரம்பிக்கும் போது சொன்ன ஒவ்வொரு கொள்கையாக வந்து தன் குடும்பத்துக்காக ம மகனுக்காக வந்து ஒவ்வொன்றா மீறிட்டு வந்தார்.
இது வந்து ஒரு கட்டத்தில் வந்து, அதாவது இது வந்து இப்போ நடக்கிற சண்டை கிடையாது. இது வந்து ஏதோ நேத்தி நடந்த சண்டை நடந்து இன்னைக்கு வந்து இது பெரிய பிரச்சனையாக மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கிடையாது.
ம்
இது ரொம்ப நாளாக பில்டப் ஆன சண்டையாக இருந்திருக்கும். இப்போது வீட்டில் வந்து என்னதான் வந்து ஒரு அப்பன் மகன் சண்டை போயிட்டு இருந்தா கூட அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை வர்றது இயல்பு தான், அது நார்மலான விஷயம்தான். ஆனால் அது வந்து கட்சிக்குள்ள ஒரு ப்ரொஃபஷனுக்குள்ள வரும்போது அண்ணன் இன்னும் அது மூர்க்கமாகுது. ஓகேங்களா? என்னதான் இருந்தாலும் ramadoss அவர்கள் தான் அவர் வளர்த்து விட்டார். அவரோட எக்ஸ்பீரியன்ஸை அவருக்கு anbumani க்கு கொடுக்கறதுனால anbumani க்கு இருக்கிற அந்த கான்டெம்பரரி அரசியல் ப்ளஸ் அவர் ramadoss ஓட அனுபவம் சேர்த்து இன்னும் கொஞ்சம் வந்து அவர் இன்னும் கூடுதலாக தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் சொல்றாரு, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னென்ன செய்யணுமோ செய்யக்கூடாதுன்னு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இன்னைக்கு வந்து அதான் சொல்றேனே, இப்போ ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது வந்து ஏதோ கொள்கைக்காக அடிச்சுக்கிறாங்க, ரெண்டு கோடி வன்னிய மக்களுக்காக அடிச்சுக்கிறாங்கன்னா நம்ம வந்து அதில் கவலைப்படலாம், ஏதாவது சரி பரிதாபப்படலாம். லிட்ரலி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது ஒன்று அதிகாரத்துக்காக, இல்லை காசுக்காக, இல்லை ஈகோக்காக. இது ரெண்டை தவிர அதில் எதுவுமே இல்லை.
ம் இந்த கருத்து வேறுபாடுக்காண்டி அடிச்சுக்கிறது.
ஓகேவா? இதுல இல்லை, கொள்கைக்காக அடிச்சுக்கல அவங்க.
ஆ
நான் தான் பத்து புள்ளி அஞ்சு வாங்கி கொடுப்பேன், இல்லை வந்து இந்த மக்கள் வந்து இன்னமும் சொல்றாங்க, இன்னமும் ரெண்டு பேரும் சொல்றாங்க, ஒரு இடத்துல வந்து நாங்கெல்லாம் பெரிய ஆளுக, எங்களை நம்பி தான் நீங்க இருக்கிறீங்கன்னு ஒரு இடத்துல சொல்றாங்க, எல்லா கட்சிக்கும் அறைகூவல் கொடுக்குறாங்க. ஆனா இன்னொரு இடத்துல இந்த மக்கள் உழைக்கும் மக்கள் இன்னமும் கொத்தனார் வேலைக்கு போறான், இன்னமும் கூலி தொழில் பார்க்கறான், இன்னமும் எளிய மக்களா இருக்காங்கன்னு ஒரு இடத்துல கூவுறாங்க. இது ரெண்டுல எதுவும் உண்மை? இது ரெண்டுத்தையுமே நீங்க நீங்க தான் சொல்றீங்க.
ம்
அப்ப இதை பத்தி பேசாம, இடஒதுக்கீடை பத்தி பேசாம பிஜேபி வந்து ஏன் அட்டூழியம் பண்றாங்க, இந்தியாவே ஒழிச்ச ஒழிக்க பாக்குறாங்க, தமிழ்நாடு ஒண்ணுதான் அவங்களுக்கு சிம்ம சொப்பனமா இருக்குது. அதுக்கு நீங்க எதிர்த்துக்கிட்டு இந்த தமிழ்நாட்டுக்குள்ள முதல்ல தமிழ்நாடுன்னு ஒண்ணு இருக்கணும், அப்பதான் நீங்க உரிமையை பத்தி பேச முடியும், அப்பதான் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியும். அப்படிங்கிற இடத்துல வந்து நின்றுக்கிட்டு நீங்க வந்து அதுக்கு பேசாம குடும்பம் குட்டி அவனுக்கு இது கொடுக்கல, எனக்கு அதை கொடுக்கல, எனக்கு மரியாதை கொடுக்கல, எனக்கு ஆச்சா ஊச்சான்னு ஈகோ பத்தி பேசிட்டு இருந்தா யாருக்குமே யூஸ் கிடையாது. இதை பார்த்தா நம்மளுக்கு சிரிப்பு தான் வருது. ஒரு அரசியல் கட்சி தலைவர் எண்பது வயசு ஆகுது, ஓகேவா, பொது வாழ்க்கையில இருந்தவர், அவருக்கு வந்து ஒழுக்கம்னா என்ன, கட்சினா என்ன, இந்த வாழ்க்கை ஒழுங்கு எல்லாமே அவருக்கு தெரியும். தெரியல, அதான் பிரச்சனை. தெரியும் தெரியும் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம், அவருக்கு தெரியல.
<laughs> ஓகே.
ஏன்னா அப்படி இருந்திருந்தா இங்க வந்து நின்று இருக்காது, ஓகேவா. அப்ப அவரு வளர்த்த புள்ள அப்படித்தானே இருக்கும். நீங்க வந்து இந்த கொள்கையா வளர்ந்துருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைலாம் வந்திருக்காது. ஒவ்வொன்றுத்தையும் கொள்கையா அணுகிருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆனா நீங்க கொள்கையை அணுகலை, ஒரு வந்து சனாதன போக்குல நீங்க அணுகிருக்கீங்க. அது அதனாலதான் வந்து அவர் சொல்றாரு, பாட்டில் எடுத்து அடிக்க வந்தா வந்து மதிக்க மாட்டேங்கிறான். இன்னொன்னு தெரியுமா, இந்த சந்தடி கேப்ல ஒண்ணு பண்ணியிருக்காரு அவரு.
ம் யாரு?
இடையில முத்து முத்து முத்துக்கு முத்தாகனு இடையில படம் பார்த்துட்டு இருக்காரு ஐயா அவர்கள்.
ஆ
படம் பார்த்துட்டு அதுக்கு ரிவ்யூ போட்டிருக்காரு அவரு. இந்த ஆறு மாசம் ஒரு வருஷத்துல அந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப உருகி உருகி எழுதியிருக்கிறாப்புல.
ஆ
பெற்றவங்களை இப்படிதான் பிள்ளைங்க பாதுகாக்கணும் அப்படின்னா அந்த டைம்ல இருந்து அவருக்கு ஒரு டார்ச்சர் ஃபீல் பண்ணியிருக்காரு.
என்னமோ பயங்கரமா பாதிச்சிருக்கிறாரு விஷயம்.
ஆமா, அதாவது வெளியே சொல்ல முடியல அவளா அவரால். அதை வெளியே சொன்னா அசிங்கம், என்னடா நம்ம இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய இனத்துக்கு தலைவராக இருக்கணும், நம்ம கண்ட்ரோல், நம்ம நம்ம வளர்த்த புள்ள ஒரு கட்சியே நம்ம கண்ட்ரோல் இல்லை, நம்ம வந்து மதிக்க மாட்டாங்கன்னு வெளியில சொன்னா இந்த உலகம் எப்படி நம்மளை மதிக்கும், இந்த தமிழ்நாடு நம்மளை எப்படி மதிக்கும் அப்படிங்கிற இடத்துக்கு போய் அவர் நிறைய தடவை சூசகமாக சொல்ல நிறைய ட்ரை பண்ணியிருக்காரு.
ம். ஆ.
இந்த தமிழ் ஜெகமுத்து அது புரியவே இல்லை.
ஆனா இந்த குற்றச்சாட்டு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இல்லையா? அந்த மாதிரி அவங்க அம்மா மேலேயே அவர் பாட்டில தூக்கிட்டு வந்து விட்டெறிஞ்சாரு, அடிக்க பார்த்தாரு அப்படின்றது.
ஆ
ஆனா அவர் அந்த மாதிரி எதுவுமே பண்ணல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இல்ல அப்படி சொல்லல, எனக்கு எங்க அம்மாவனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற விஷயம் சொல்லியிருந்தாரு.
இல்லை இல்லை ஆ அதாவது எங்க அம்மா மேல நான் ஒரு துடு, anbumani என்ன சொல்றாரு, எங்க அம்மா மேல ஒரு துரும்பு கூட நான் பட விட மாட்டேன்னு சொல்லியிருக்காப்புல.
ம்.
நான் எங்க அம்மா மேல ஒரு துரும்பு கூட போட மாட்டேன்னு சொல்லல அவரு. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஓகே, அதுக்கு அவர் மறுக்கல.
வெளியில இருந்து எந்த துரும்பும் நான் போட பட விட மாட்டேன், புரியுதுங்களா?
ம்.
ஒரு இடத்துல இவரு சொல்லுவாப்புல, ஒரு இதுல தான் வரும், ஒரு பசுமண்ல தான் ஒரு டயலாக் வரும், என் தம்பிங்களை நான் அடிப்பேன், வேற யாரும் அடிக்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி தான் இருக்கு இந்த இந்த அவர் சொல்ற வசனம்.
ம்.
ரெண்டாவது, ஒரு வீட்டுக்குள்ள நடந்தது இது. ஒரு வீட்டுக்குள்ள அவங்க அவருக்கு தான் தெரியும், ரெண்டு பேரும் சொல்றதுதான், ஓகேங்களா?
ம்.
அவரு குடும்பம் குடும்பமா இருக்கும்போது அவங்க அம்மா என்ன பண்ணாருங்கிறது அவங்க குடும்பம் சம்மந்தப்பட்டது. ஐயா சொல்றாரு, அதை வந்து அதை ஸ்ட்ரைட்டாவோ இல்லை வந்து ஒரு ஸ்ட்ராங்காவோ அவர் மறுக்கலை, ஃபீல் பண்றாப்புல, அழுகிறாப்புல, பட் அதை ஸ்ட்ராங்காக மறுக்கலை அவர்.
ம்.
இன்னொன்று, ராமதாஸ் அவர்களுக்கு புறக்கணிப்பு ஜாஸ்தியாக இருந்திருக்குதுப்பா. இப்போ எப்படின்னா, வீட்டில் சொல்லுவாங்களே, ஓரமாக இருங்க, மூணு வேளை சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க, புத்தகத்தை படிங்க, ராமாயணத்தை படிங்க, மகாபாரதத்தை பாருங்க, பேப்பரை படிங்க, புள்ள குட்டிகளுக்கு கதையை சொல்லுங்க, ஓகேவா, வாக்கிங் போங்க, குடும்ப சுற்றுலா போங்க, இன்ப சுற்றுலா போங்க, காசி ராமேஸ்வரம் போங்க, பார்க்கு பூங்காவுக்கு போங்க, வெளிநாடு.
ரெஸ்ட் எடுங்க அப்படி.
அவர் அவர் லெவலுக்கு அவர் இன்னைக்கு வந்து கிராம கிராமம்லாம் போக மாட்டாப்புல.
ம்.
இன்னைக்கு உங்கள் ரேஞ்சுக்கு America, Switzerland, New Zealand, Greenland, நெதர்லாந்துன்னு போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க அப்படின்னு anbumani சொல்கிறாப்புல. ஆனால் ஐயா என்னன்னா, ஐயா வந்து ஒரு மக்கள் அல்லது மக்கள் எழுச்சி, ஆரவாரம், கைத்தட்டல், அதிகாரம், மரியாதை இதெல்லாம் பார்த்து பழகுனவர். டக்குன்னு என்னை ஓரமாக ஒதுக்கி வச்சா யாருக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கே சாதாரணமாக வீட்டில் யாராவது எங்கே பிரச்சனை வரும்னா என்னைய மதிக்க மாட்றான், நான் இவ்வளோ செஞ்சு கொடுத்தேன், என்னை மதிக்கலை, என் குடும்பத்தை வளர்த்து விட்டேன், மதிக்கலை அப்படிங்கிறத அந்த சண்டையை ஆரம்பிக்கும் ஒவ்வொரு வீட்லையும்.
ம். இவரை கேட்டு முடிவெடுக்கணும்னு நினைக்கிறாரா?
ஆமாம், அதானே ஆப்வியஸ்லி அவர் தான் இந்த கட்சியை இதை வந்து ஜீரோலேருந்து உருவாக்கி வச்சது அவர் தானே.
ம்.
என்ன இருந்தாலும் அந்த விஷயம் இருக்கும்ல, அதனால வந்து அவரை மதிக்கலைங்கிறதான் ஒட்டுமொத்தமாக நம்மளுக்கு தெரியுது.
இருக்கு. ஆனா செயற்குழு பொதுக்குழு கூட்டி anbumani யை தானே தலைவரா நியமிச்சிருக்கிறாங்க.
ஆமா, அதான் அதுதான் நான் பண்ண தப்புங்கிறாப்புல. அதாவது அதாவது இந்த இந்த டெசிஷன் மேக்கிங் இருக்குல்ல, அதாவது இது எங்க முரண்பாடு ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, அந்த பிஜேபி பத்தி பேசுறாப்புல.
ம்.
நான் வந்து என் கால் ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு லிட்ரலி அழுகுறாங்க ரெண்டு பேரும், அதுக்கெல்லாம் பதில் சொல்லவே இல்லை anbumani.
ம்.
அதாவது என்ன சொல்றாப்புல, ஐயா ஒரு மணி நேரம் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, ஒரு மணி நேரம் புலம்பி தள்ளியிருக்காரு.
உண்மையிலேயே ஆமாம், சொந்த இப்போ வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க.
மனக்குமுறல்களை தெரிவிச்சிருக்கிறார்.
அவங்களுக்கு ஏன்னா நிறைய அசைவுகள் இருக்கும், பேசுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. வீட்டில் யாராவது வர்றவங்களை கூட்டு வச்சு கதை கதையாக சொல்லிட்டு இருப்பாங்க. அவன் இப்படி பண்ணுறான், அவன் அப்படி பண்ணுறான், அப்படி பண்ணுறான், அவன் சொன்னதை கேட்க மாட்டேங்கிறான், காசை போட்டு வீணாக்குறாங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது புள்ளதுக்கெல்லாம் சொல்லி வர்றவங்கள்ட்ட விருந்தாளிகள்கிட்ட எல்லாரும் புலம்பிட்டு இருக்கிறது தான் யதார்த்தம். ஐயாவுக்கு விருந்தாளிகள் யாரையும் வர்றதில்ல. ஏன்னா anbumani அவர்கள் ரூமுக்குள்ளே போட்டு பூட்டி வச்சுக்கிறாப்புல, வீட்டுக்குள்ளே யாரையும் விடுறதில்ல, ஒரு கெஸ்ட் வர்றதில்ல, பேரம்பத்தி அனு அனுப்புறது கிடையாது, நிர்வாகிகளையும் விடுறது கிடையாது. அதாவது டோட்டலி டிட்டாச்சு ஃப்ரம் the இந்த அவரோட வேர்ல்டு, தனியாக அவருக்குன்னு ஒரு ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி, ஆமாம், தனிமைப்படுத்தி வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்றாப்புல.
தனிமைப்படுத்தி பண்ண மாதிரி.
அப்போ அவர் வந்து ஒரு புலம்பல் புலம்புறதுக்கு ஒரு இடமா தான் ஐயா வந்து நேற்று ப்ரெஸ் மீட்டை வச்சிருக்காருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஓகே,
ஓகேவா? பிஜேபியை பிஜேபி கூட்டணிக்கு சேரணும் அப்படின்னு ரெண்டு பேரும் கட்டி தழுவி என் காலில் வந்து காலில் விழுவுறாங்க.
அதாவது anbumani யும் அவங்க ஒய்ஃப்
anbumani யும் அவங்க ஒய்ஃப் சௌமியா சௌமியா anbumani யும். அந்த ஒரு மணி நேர ப்ரெஸ் மீட்ல anbumani அவர்கள் எதை பத்திக்குமே எதை எதுக்குமே விளக்கம் கொடுக்கல. அவர் லிட்டரலி என்ன சொல்றாரு, நான் எல்லாத்தையும் கூட தாங்கிக்குவேன், ஆனால் எங்கள் அம்மாவை பற்றி பேசின அந்த ஒரு விஷயம் தான் என்னால் தாங்க முடியலன்னு மட்டும் அதுக்கு மட்டும் சின்னதாக ஒரு விளக்கம் கொடுத்துட்டு முடிச்சுட்டு போயிடறாப்புல. ஆனால் அவர் ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. தலைமை தலைமை பண்பு சரியில்லை, அடிக்கிறான், பொய் சொல்கிறான், வந்து பிஜேபிக்காக வந்து காலில் எதுக்கு விழுவணும், அது முக்கியமான பாயிண்ட், எல்லாத்தையும் நம்ம விட்டுறலாம்.
கூட்டணி தானே சஜஷனாக சொல்லியிருக்கலாம்.
நம் நம் ஆமாம் நம்ம இல்லை இல்லை சி கூட்டணின்னா நீ டேரெக்டாக பேசணும் தானே.
ஆ ம்
இப்போ கூட்டணி வச்சுக்கலாம், இது இது காரணம் இருக்குது. நம்ம வந்து நம்ம போனோம்னா நீட்டை வந்து அவங்கள்ட்ட டிமாண்ட் பண்ணி நம்ம வந்து இவ்வளோ பெரிய சக்தி நம்ம டிமாண்ட் பண்ணி அந்த நீட்டை வந்து ஒழிச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லி போனால் ஒரு நியாயம் இருக்குது.
ம்
காலில் விழுந்து மல்லாந்து எதுக்கு அழுவணும்? ஏன் ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு விஷயம்லாம் இல்லை.
இப்போ ஏதோ ஒரு விஷயம். ஆ
அவர் அமைச்சராக இருந்தப்ப மருத்துவக் கல்லூரிகளுக்கு உரிமம் வழங்குறதுல முறைகேடு நடந்திருக்குது. நம்ம இவரு சி என் ராமமூர்த்தி சொல்றாரு, ஏழாயிரம் கிலோ தங்கங்கிறாரு, ஆறாயிரம் ஏதோ கோடிக்கணக்கில் பணம் சொல்றாரு, ஆயிரக்கணக்கான கோடிகள்ல பணம் சொல்றாரு.
ம்
இவ்வளவும் anbumani வீட்டுல இருந்து எடுத்திருக்கிறாங்க. அந்த கேஸ் இன்னும் பெண்டிங் இருக்குது. எல்லா கேஸையும் இந்த இந்த இவங்கெல்லாம் கேட்குறாங்களே, அந்த கேஸ் எங்கன்னு எவன் கேட்க, யாருமே கேட்கவே இல்லையே. பொள்ளாச்சி கேஸ் எங்கங்கிறாங்க, அடுத்தது இந்த அண்ணா பல்கலை கேஸ் என்னாச்சுங்கிறாங்க. anbumani கேஸை பத்தி யாருமே கேட்கறது இல்லையா. அந்த கேஸ் தான் அவருக்கு ட்ரம்ப் கார்டு. நீங்க ஏதாவது கிரு கோக்குமாக்கு புது அணின்னு ஒன்று உருட்டுறேன், இல்லை வந்து நான் தனியா நிற்கிறேன், நான் என் கூட வரமாட்டேன்னு சொன்னா, இந்த சிவாஜி படத்துல சிவாஜி வந்து இவரு ரஜினி வந்து டீ கடை வாசல்ல உட்காந்துக்கிட்டு சுமன்ட்ட பேசிட்டு இருப்பாப்ல, போடா ரை நீங்க திருவிட்டு உட்காந்துருப்பாப்ல, கண்ணா வச்சுக்கவா கட்டா அவுத்துக்கவான்னு.
ம் போலாம் ரை அப்படின்னு சொல்லி ஆட்டோ அனுப்பிச்சு விடு.
அந்த மாதிரி பிஜேபி anbumani யை பகடக்காக பயன்படுத்துது, அவங்களோட விஷயத்துக்காக பயன்படுத்துறாங்க.
ம் ம் ம்
அதுக்காக பயந்துக்கிட்டு தான் anbumani இந்த மாதிரி, அதாவது எதை இழந்தாலும் என்னோட அதிகாரத்தையும் பணத்தையும் நான் இழக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் இதோட விஷயம்.
அப்ப ராமதாஸ் அவர்கள் யார் கூட கூட்டணிக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு? இப்ப பிஜேபி வேணாம்னா அப்புறம் இன்னொரு
அதான் அவரு என்ன சொல்றாரு, ஒன்று அதிமுக அதிமுக தான் ஆப்வியஸ்லி. ஏன்னா திமுக வேணாம்னு ஒதுக்கி தள்ளிட்டாங்க, தேவையில்லை, நாங்கள் வந்து கரெக்டாக இருக்கிறோம், எங்களுக்கு எல்லாம் செட்டில் டவுனு சூப்பராக இருக்கோம்ப்பா, யாரும் எங்களுக்கு தேவையில்லைன்ட்டாப்புல.
ம்
ஆட்டோமேட்டிக்கலி என்னன்னா நான் வந்து ஏன்னா ட்ரை பண்ணியிருக்கிறாங்க பிஜேபியோட கூட்டணி வச்சு தோத்து போய். ஏன்னா கடைசியாக அதிமுக, பாமக அல்லது தேமுதிக இவங்க யாருமே கடைசியாக ஒரு பத்து வருஷமா எந்த தேர்தலையுமே ஜெயிக்கல.
ம்
ஓகேவா? நிறைய ட்ரை பண்ணுறாங்க. ஓகேவா? இப்போ கூட்டணியை மாற்றணும். டெசிஷன் டிசிஷன் ஃபோர்ஸ் எல்லாமே அங்கே இருக்குது. ஒரு கம்யூனிஸ்டுகளோ அல்லது வந்து விசிகாவோ எல்லாமே அந்த சைடு இருக்கிறதுனால இவங்களுக்கு எதுவுமே சோர்ஸே இல்லை, குழப்பிக்கிட்டு இருக்காங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அதனால பிஜேபி வேணாம், பிஜேபியில் வந்து நிறைய முரண்பாடு இருக்குது. வந்து சிறுபான்மையினர் ஓட்டு சுத்தமாக வரமாட்டேங்குது, அவங்களுக்கு ஓட் பர்சன்டேஜ் இல்லை, அவங்ககிட்ட நம்ம இது கட்டிட்டு அழுவணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் வெளில போனால் வந்து இவங்களை பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்கன்னு anbumani க்கு பயம். கூட்டணியை அமைக்க தெரியாம, இல்லை என்ன கூட்டணி பண்றதுன்னு தெரியாம எல்லாம் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள்லாம் வந்துகிட்டு இருக்குது.
இல்ல இப்ப அதிமுக கூட கூட்டணி அவர் போறேன்னா அதிமுக பிஜேபி கூட தானே கூட்டணியில இருக்கு.
அதான் அதான் பஞ்சாயத்து. அதை இப்போ அது தெரிஞ்சு சொல்றாரா இல்லை தெரியாம சொல்றாரான்னு தெரியல நம்மளுக்கு. எந்த அடிப்படையில் வந்து வருங்காலத்தில் வந்து இன்னும் நிறைய டைம் இருக்குது, அதுக்குள்ள பிஜேபியை வந்து அதிமுக உதச்சி தள்ளிடுமா, நீ போங்க எங்களுக்கு வேணாம், நாங்கள் வந்து பாமக தேமுதிகன்னு இருந்துக்கிறோம், இல்லை விஜய் கூட போகிறோம் அப்படின்னு சொல்லுதான்னு தெரியல. என்ன அடிப்படையில் ஐயா சொல்றாருன்னு தெரியல. இப்போ அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணியும் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க.
ம்
எனக்கு அதிமுக போதும்னு சொல்றாரு, ஆல்ரெடி பிஜேபி கூட்டணி தான் இருக்குது, அதுக்கான விளக்கத்தை அவர் தான் கொடுக்கணும்.
ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை தான் கேட்கறாங்க.
ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தில் கேட்கறாங்கன்னு தெரியல. இவரு பிஜேபி விட்டு வர மாட்டேங்கிறாரு, இவரு அதிமுகங்கிறாரு, எதுக்கு?
அதிமுக விட்டு, ஆனா ரெண்டும் ஒரே கூட்டணியில தான் இருக்கு.
ஆனா ரெண்டு பேரும் கூட்டணி தான். தெரியல, விசித்திரமா இருக்குது நமக்கு.
ஓகே, இப்ப இப்படி ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. பட் அவங்கள நம்பியே இருக்கக்கூடிய தொண்டர்களா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், அவங்களோட நிலைமை என்ன இருக்கும்? என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்களா?
அதை பத்தி என்னைக்கு கவலைப்பட்டிருக்காங்க அவங்க? அதை பத்தி தான் கவலைப்படுங்க தான் நம்ம மூச்சா பேசிக்கிட்டு இருக்கோம். அதை அதுக்கு தான் நம்ம அழுதுகிட்டு இருக்கிறோம், அதுக்கு தான் அதை பத்தி நம்ம கத்திக்கிட்டு இருக்கிறோம். நீங்க வந்து உங்களை மட்டுமே பார்க்காதீங்க. ஐயா சொல்றாரு, நான் தொண்ணூத்தஞ்சாயிரம் கிராமம் நடந்தவன், வந்து பஸ் பஸ்ஸா மாறி மாறி போனேன் அப்படின்னு பேசுறாப்புல. இன்னைக்கு வந்து தோட்டம், துறவு, காரு, பங்களா இன்னும் ரொம்ப வசதியா இருக்காப்புல. அது எப்போ அது எப்படிங்க உங்களுக்கு வந்ததுன்னு கேட்டால் பஞ்சாயத்து ஆகப்படும். நீங்கள் வந்து அதிகாரத்துக்கு வரல, நீங்கள் வந்து எதுவும் பெருசாக பதவிகளை அனுபவிக்கல, நீங்கள் முதலமைச்சர் ஆகலை, அப்புறம் எப்படி உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருதுல்ல. இன்னைக்கு டால்பின், அதாவது அதாவது டால்பினை பார்க்கறதுக்காக ஒரு வீடு கட்டணுங்கிறாரு, வீடு வாங்கணுங்கிறாரு anbumani. அது எங்கேருந்து வந்துச்சு?
இங்க வாழ்றதுக்கே நிறைய பேத்துக்கு வீடு இல்லை,
அவர் டாக்டர் ஆகியே அவர் டாக்டர் ஆகி ஊர் ஊராக போய் சம்பாரிச்சு சர்வீஸ் பண்ணி வாங்கினதா அது தெரியல.
சந்தேகத்துக்கு ஏற்படலாம். அதுதான்
அப்ப அவருக்கு அவங்களுக்கு வந்து தன்னோட குடும்பத்தையும் தன்னோட பரம்பரையும் அவங்க வளர்த்துக்கிட்டாங்களே ஒழிய அந்த மக்களை ஏங்க இவ்வளவு அந்த அந்த நம்ம சொல்றோமே ஜி காடு வெட்டி குருவவே அங்கே கண்டுக்கலையாங்க. அவங்க வச்சுக்கிற அவங்க வச்சிருக்கிற சொத்துல, அவங்களுக்கு இருக்கிற அதிகாரத்துல ஒரு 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 பர்சன்டேஜ் ஆகுமா கடுவெட்டி குருவை காப்பாத்துறதுக்கு? அவரும் அவர் ஒன்றும் திடீர்னு மாரடைப்பு வந்தெல்லாம் ஒன்றும் ஆகல. அவர் ஹாஸ்பிட்டலைஸ்டு, அவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தார்.
ம்
ஏதோ ஒரு உங்களுக்கு பத்து நாள் தெரியல அப்படின்னு இவ்வளோ நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தவரை நீங்கள் ஒரு அமெரிக்கா கொண்டு போய் வச்சா என்ன உங்களுக்கு என்ன என்ன இல்லை உங்கள்கிட்ட?
ம்
ஆ வசதி இல்லையா, வாய்ப்பு இல்லையா, அதிகாரம் இல்லையா? ஆனால் நீங்கள் அவருக்கே செய்யலை. யாரு இந்த ராமதாஸ், anbumani ராமதாஸை விட பவரு, மக்கள் செல்வாக்கு உள்ளவர், என்ன அவ்வளோ அவருக்கே நீங்கள் செய்யலைங்கும் போது அந்த மக்களுக்கு என்னத்தை செஞ்சிட போறீங்க? என்னத்தை செஞ்சிட போறீங்க? சும்மா மேடையில் நின்றுக்கிட்டு என் தம்பிகள் தான் முக்கியம், என் தம்பிகள் தான் எல்லாத்தையும் செஞ்சாங்க, அவருக்கு நான் என் உசுரே கொடுப்பேன் என்ன அவங்கள உசுப்பேத்தி விட்டு ரயிலில் கல்லெறியவும் கேஸு வாங்குறதுக்கும் நாம தான் நாம தான் உருட்டிட்டு தள்ளுறதுக்கும் தான் அவங்க பயன்படுத்தி உசுப்பேத்தி விடுறதுக்கு தான் அந்த மக்களை வச்சுக்கிறாங்களே ஒழிய அவங்களுக்கு எதுவும் நல்ல விஷயமா அவங்கள வந்து ஃபோக்கஸாக பயன்படுத்துறது அல்லது வந்து அவங்கள வழி நடத்துறது அப்படி எதுவுமே அவங்க பண்ணுறது கிடையாது.
ஓகே. அப்போ அதிமுக நடந்த மாதிரியோ தாவேக்கால நடந்த மாதிரியோ நிறைய பேர் பிரிஞ்சு திமுகலையோ இல்லை வேற கட்சிகளையோ சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமோ?
ஆமாம், அதாவது வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னு சொன்ன சொன்னவங்க இன்னைக்கு வன்னியர் ஓட்டு வன்னியருக்கே இல்லைன்னு இல்லை, அவர் அவங்களே சொல்றாங்க.
அவருக்கே இல்லை அப்படின்னு
அதை வன்னியர் ஓட்டு வன்னியருக்கே போட மாட்டீங்களாப்பான்னு புலம்புறாப்புல.
நான் உங்கள்கிட்ட என்ன கேட்குறேன், ஒரே ஒரு ஓட்டு.
அத ஒரே ஓட்டு இல்லை இல்லை எப்படி எப்படியோ பார்த்து குட்டிக்காரனை அடிச்சு கும்மி அடிச்சு கேட்டு பார்த்துட்டாங்க. மக்கள் ஓட்டு போடுற மாதிரி தெரியல. ஐம்பது சீட்ல ஜெயிக்க வச்சா, ஐம்பது சீட்ல நிக்க வச்சா அஞ்சு சீட்டு தான் கொடுக்குறாங்க மக்கள்.
ம்
அதுவும் எல்லா கூட்டணியும் சேர்த்து போட்டு, இதுவும் வட மாவட்டத்திலேயே. ஸோ என்னன்னா அவங்களுக்கு ஓட் பர்சன்டேஜ் போடுறதில்ல. வன்னியர் அதான் ஐயா சொல்றாரு, ரெண்டு வீட்டுக்காரன்பா, ஒரே சாதிக்காரன், ரெண்டு ரெண்டு வீடு இருக்குது, ஒரே கட்சியில் உள்ளவங்களே பக்கத்து பக்கத்துல போட்டுக்க மாட்டேங்கிறான். ஏன் போட்டுக்க மாட்டேங்கிறான்? அவனை அப்படி வளர்த்து வச்சிருக்கீங்க நீங்க. அவனை சரியா கொள்கையா வளர்த்து வச்சிருந்தீங்கன்னா இந்த ஓட்டு உங்களுக்கு சதறிருக்காது. நீங்க எதுவுமே சொல்லி கொடுக்கல அவனுக்கு. அந்த சனாதன புத்தியோட நீங்க வச்சிருக்கீங்க அவனை. அப்ப அவன் அதே சனாதன புத்தியோட தான் அழுகுவான், அதே கூட தான் இருப்பான். பணம் காசு, காசு பணம், கௌரவி, சாதி, மேலே கீழே இப்படிதான் இருப்பான். அவனுக்கு நீங்க அந்த அந்த கொள்கை விளக்கத்தையே கொடுக்காம இருந்தீங்கன்னா ஓட்டுகள் இப்படிதான் செதறும். உங்க கூட யாரும் வரமாட்டாங்க, அவ்வளவுதான்.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.